ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி நம்ம பார்க்க போகிறோம்? சப்பாத்தி. சப்பாத்தி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெரிய பீஸ், பெரிய பெரிய பீஸ், எலும்பான பீஸ். ஓஹோ, ஆ, ஒரு புடி பிடிப்போம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க சாப்பிடுவோம். நல்லா பெரட்டி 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 ஒரு அடி அடி அப்படியே சுத்தி அப்படியே ஒரு பெரிய பீஸ். செம டேஸ்ட். எலும்பு, நாட்டுக்கோழி எலும்பு பீஸ். எலும்பு கொஞ்சம் தோல். தூள் தூள். இந்த கறியும் அப்படியே குழம்புல பெரட்டி சாப்பிடுவோம். நைஸ் எலும்பு, அது நல்லா மென்னு மென்னு தோணு, மென்னு மென்னு துண்ண வேண்டியதுதான். ஆமா, எலும்பு பீஸ்.
ஆ ஆ ஆமா தோல ருசியா ருசி. காரம் காரம் எல்லாம் சும்மா கும் கும் கும்முன்னு இருக்குதுங்க. ஆ ஆ ஆ அந்த எலும்புல வர்ற சாறு இருக்குது பாருங்க, அப்படியே சும்மா ஜூன்னு ஏத்துங்க. சின்ன பீஸ் கோதுமை சப்பாத்தி. எலும்பு அடிக்கு நல்லா இதில் புரட்டி புரட்டி நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் கும்முன்னு இருக்கும். நல்லா அப்படி புரட்டிடுங்க. நல்லா அப்படி குழம்போடு மடிச்சிடுங்க. மடித்து அப்படியே உள்ள வெத்தலை போடுறாங்க தெரியுங்களா, வெத்தலை, அது மாதிரி வெத்தலை இப்படி மடித்து. நான் வந்து பீடா போடுறேன்னு நினச்சிக்காதீங்க, பீடா போடுற மாதிரியே தான் இதுவும். ஸ்வீட் பீடா போடுறாங்களே அதே மாதிரி ஸ்டைலு தான் இது சாப்பிட்ணும். இங்கே பாருங்கள், இது இப்படி நல்லா வச்சிருங்க. அப்புறமா இதில் ஒரு பீஸ் வச்சிருங்க. நல்லா இப்படி சுட்டி மடித்து நாலாக மடித்து இப்படி ஒன்றுங்க. நல்லா மடிச்சிருங்க. மடித்து இந்த குழம்பு இது பாருங்க, அப்படியே நக்கலாம். ஏன்னா நக்க நக்க செம டேஸ்ட். ஆமாங்க, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெச்சாச்சு. ஏன்னா வயிறு ஃபுல்லாயிடுச்சு. ஏன்னா என்ன தான் பண்ணாலும் அந்த ரெண்டு இட்லி ரெண்டு இட்லின்ற ரெண்டு சப்பாத்திக்கு மேலே சாப்பிட முடியல. சப்பாத்தி எல்லாம் நம்ம காலையில் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு தான் சாப்பிட்டோம். அதனால் சீக்கிரமாக சாப்பிட்ருவேன். சரி இறங்கலை, வயிறு சீக்கிரம் ஃபுல்லாயிடுச்சு. அதனால் மறுபடியும் சாயந்தரமாக சாப்பிட்டலாம், பசித்துச்சுன்னா. அதனால் இது ஒன்று திக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. வெறும் எலும்பு கெலும்புமா நல்லா சும்மா சூப்பராக இருக்கும். சிலருக்கு எலும்பு தான் பிடிக்கும், சிலருக்கு பீஸு மட்டுமே பிடிக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பீஸும் பிடிக்கும், எலும்பும் பிடிக்கும், அதுக்கப்புறம் கறியும் பிடிக்கும். அதனால எல்லாமே கலந்து சாப்பிடுவோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். நல்லா சிக்கன், நாட்டுக்கோழி சிக்கன் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து, நல்லா அருமையான ஸ்ட்ரென்த்து, அணி அருமையான டேஸ்ட்டு. அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் மூணு நாள் கூட சாப்பிட்லாம் நாட்டுக்கோழி சிக்கன். எல்லாரும் சாப்பிடுங்க, நல்லா ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, bye. <laughs>